சங்கீதம் ஐம்பத்தி ஏழு எனக்கு இறங்கும் தேவனே எனக்கு இறங்கும் உண்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது கடந்து போகும் மட்டும் உமது சேட்டையின் நிலையிலே வந்து அடைவேன் எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாயே உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார் தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார் என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது தீயை இறக்கிற மனு புத்திரருக்குள் கிடைக்கிறேன் அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவுகள் கருக்கான பட்டையுமாய் இருக்கிறது தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும் உமது மகிமை பூமி அனைத்திலும் மேலும் உயர்ந்திருப்பதாக என் கால்களுக்கு தண்ணியை வைத்திருக்கிறார்கள் என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று எனக்கு முன்பாக குழியை வெட்டி அதன் நடுவே விழுந்தார்கள் என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது இருக்கிறது தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என் என் மகிமையே விழி வீணையே சுரமண்டலமே விழியுங்கள் அதிகாலையில் விழித்து ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன் ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் உமது கிருவை வான பரியந்தமும் உமது சத்திய மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்தனும் உமது மகிமை பூமி அனைத்திலும் மேலும் உயர்ந்திருப்பதாக ஆமே